صل على رسوله الكريم أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய பயானிலே ஜக்காத்துடைய சட்டங்களை விவரிப்பதாக சொல்லியிருந்தோம். ஆனால் அதை குறித்து மதியமே ஒரு பதிவை நம்முடைய குரூப்பிலே போட்டிருக்கிறோம். சட்டங்கள் விரிவாக சொல்ல வேண்டி இருப்பதனாலே சில சட்டங்கள் தராவிக்கு பிறகு பேசும்போது தவறி விடுகிறது. அதனால் நம்முடைய ரூம்லேயே வைத்து அந்த பதிவை போட்டிருக்கிறோம். அதை முழுமையாக கேளுங்க. அதில் சந்தேகம் இருப்பவர்களுக்கு சந்தேகத்தை அனுப்பினால் இன்ஷா அல்லாஹ் கூடுதலான விளக்கமும் தரப்படும். எனவே ஜக்காத்துடைய அந்த ரெண்டாவது பகுதி நாம் ஏற்கனவே பதிவு செஞ்சிட்டோம். இப்போது ஒரே ஒரு ஹதீஸை குறித்து விளக்கம் சொல்ல விரும்புகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நான்கு அம்சங்கள் எந்த மனிதனிடத்தில் இருக்கிறதோ அதனால் இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒன்று தவறினாலும் அதை பற்றி அவர் கவலைப்பட தேவையில்லை. இது மாதிரி கருத்தில் பல ஹதீஸுகள் வரும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரத்தின சுருக்கமாக பேசுகிற ஆற்றலை கொடுத்தான். சுருக்கமான வரிகளில் நிறைவான உபதேசங்களை சொல்லுவாங்க. இந்த ஹதீஸில் சொன்னாங்க, நாலு விஷயம் யார்கிட்ட இருக்குதோ இந்த நாளையும் பேணி நடக்கிறதுனால சில நேரங்களில் துனியாவுடைய இழப்புகள் வரலாம். வந்தாலும் அவர் கவலைப்பட தேவையில்லை. இந்த நாலு விஷயங்கள் இருப்பதற்கு அவர் பெருமைப்பட்டால் போதுமானதுன்னு சொன்னாங்க. இந்த நாலும் என்ன? உண்மையிலுமே கஷ்டமானவை தான். ஹிஃப்து அமானத்தின், அமானிதத்தை பேணி பாதுகாப்பது. வசிதுக்கு ஹதீஸின், உண்மை பேசுவது. வஹுஸ்னு ஹலீகத்தின், நல்ல குணங்களை கடைபிடிப்பது. வஇஃபத்துன் ஃபீ துஅமத்தின், உணவில் பேணுதலை கடைபிடிப்பது. நாலு விஷயங்கள் மறந்துவிடக்கூடாது. ஹிஃப்து அமானா, அமானிதம் பேணுதல். வசிதுக்கு ஹதீஸ், உண்மை பேசுவது. வஹுஸ்னு ஹலீகா, நல்ல குணங்களை கடைபிடிப்பது. வஇஃபத்துன் ஃபீ துஅம, உணவில் பேணுதலை கடைபிடிப்பது. இந்த நாளும் உங்களிடத்தில் இருந்தால் இந்த நாளையும் பேணுவதனால உலகத்தில் சில நேரங்களில் இழப்புகள் வரலாம். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அருமையானவர்களே, அமானிதம் மிக விரிவான பொருளை கொண்டது, விசாலமான பொருளை கொண்டது அமானிதம். நாம் முஸ்லீமாக இருப்பதே ஒரு அமானிதம் தான். அல்லாஹ்விடத்தில் நாம் எல்லாம் ஒரு அமானிதம், அல்லாஹ்வை ஒருவனாக ஏற்றுக்கொண்டு அவனுடைய சட்டங்களுக்கு கட்டுப்படுவோம் என்று அல்லாஹ்ட்ட வாக்குறுதி கொடுத்துருக்குறோம். அந்த அமானிதத்தையே நம்ம காப்பாற்றணும். குரான்ல அதைத்தான் அல்லாஹ் பெரிய அமானிதம்னு சொல்லுவான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற பொறுப்பை யார் ஏற்பது? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற பொறுப்பை ஏற்கிறது யார்? இந்த பொறுப்பு அல்லாஹ் மலைகளிடத்தில் கேட்டான்.
நான் தரக்கூடிய சட்டங்களை நீங்கள் பேணி நடக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குதான்னு கேட்டான். மலைகளெல்லாம் பயந்துருச்சு, இல்லை அந்த ஆற்றல் எங்களுக்கு இல்லை. வானங்கள் பூமி எல்லாமே மறுத்துருச்சு. மனிதன் சொன்னால் நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொன்னான். மனுஷன் ஏற்றுக்கிட்டான், உன்னுடைய சட்டங்கள், நீ வழங்கக்கூடிய ஷரியத்து எல்லாவற்றையும் ஏற்று நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கிறோம் என்று மனிதன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ஏற்றுக்கொண்ட மனிதன் அந்த அமானிதத்தை காப்பாற்றினானா? அல்லாஹ் சொல்கிறான், ஒக்கானல் இன்சானு வலூமன் ஜஹூலா, மனிதன் பெரிய அநியாயக்காரனாக அறிவிலியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நாம் எத்தனை அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுகிறோமோ இதெல்லாமே அமானித மீறுதல் தான். அப்போ ஷரியத்தை கடைபிடிப்பது தான் முதல்ல அமானிதம். அல்லாஹ்வுடைய ஆணைகளை மதிப்பது தான் முதல்ல அமானிதம். அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டும் தூரமாக இருப்பது தான் பெரிய அமானிதம். இப்படி அமானிதம் என்பது பெரிய ஒரு பொருளை தரக்கூடிய விஷயம். நாம் செய்யக்கூடிய தொழிலில் அமானிதம் வேண்டும். இந்த அமானிதத்தை தான் நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப கடைபிடிச்சாங்க. காரணம், அமானித மோசடி ஆரம்பித்து விட்டால் கியாமத்து நெருங்கி விட்டதுன்னு சொன்னாங்க. இதா துய்யத்தில் அமானத்து ஃபந்ததிரி ஸாஅ, அமானிதம் பாழாக்கப்பட்டால் கியாமத்தை எதிர்பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அமானிதம் அப்படிதான் இருக்குது. ஒரு 15 விஷயங்கள் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க. என்னென்ன விஷயங்கள் நடந்தால் கியாமத்தை எதிர்பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி. அதில் முக்கியமாக அமானிதம் தான். அமானிதம் தான் இந்த உம்மத்தில் உயர்த்தப்படும். அமானிதமாக உள்ளவங்க யாருங்கிறது கையை காட்டி சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொன்னாங்க. இமாம் அல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலை ஒரு பெரிய வியாபாரியாக இருந்தாங்க, துணி வியாபாரி. அவங்களுக்கு ஒரு பங்காளியும் இருந்தாங்க. அவங்களுடைய பங்காளி துணிகளை எடுத்துக்கொண்டு எகிப்து தேசத்துக்கு புறப்பட்டுட்டார். கூஃபாலிருந்து எகிப்துக்கு போயிட்டார். அவர் போன பிறகு இமாம் அபு ஹனீஃபா பார்த்தாங்க, அவர் எந்த பண்டலை எடுத்துகிட்டு போனாரோ அதில் 70 துணி இருந்துச்சு. அந்த 70 துணியுமே கொஞ்சம் டேமேஜ் உள்ள துணி. இப்போ இமாம் அவர்கள் உடனே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு கடிதம் ஒன்று கொடுத்து அனுப்புனாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போன பண்டலில் உள்ள அந்த 70 துணிகளுமே குறையுள்ளவை, எனவே அதை விற்கும்போது அந்த குறைய சொல்லி அந்த குறைக்கான விலையை குறைச்சி நீங்கள் விற்றுருங்கன்னு சொல்லி ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்புனாங்க. அவருக்கும் அந்த கடிதம் கிடைத்தது. ஆனால் ஏனோ தெரியல, அவர் எகிப்துக்கு போனவர் மறந்துட்டாரோ என்ன காரணமோ, துணிக்கான அசல் விலையை அப்படியே வித்துட்டாரு, குறைய சொல்லலை. அவர் திரும்ப பெரிய லாபத்தோடு 1000 திருகங்கள் வெள்ளிக்காசுகள் லாபத்தோடு வர்றார். இமாம் கேட்டாங்க, என்னுடைய கடிதம் கிடைத்ததான்னு சொல்லி. ஆமா கிடைத்தது. மக்களிடம் அந்த குறைய சொல்லி வித்தீங்களான்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்ட்டார். இமாம் அவர்கள் உடனே அந்த வியாபாரத்தில் கிடைச்ச 1000 திருகத்தையுமே தர்மம் செஞ்சிட்டாங்க. சொன்னாங்க, எப்போ இதில் ஒரு குறைய மறைத்து விற்கப்பட்டு விட்டதோ இந்த காசு, இந்த லாபம் சந்தேகத்திற்குரிய லாபமாகி விட்டது, இதை நான் வச்சிருக்கிறது கூடாது, தர்மம் செஞ்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த வியாபாரம், இந்த நேர்மை இன்னைக்கு நம்மள்கிட்ட இருக்குதா?
முஸ்லிம் வியாபாரிகள் கவனத்தில் கொள்ளணும். இத்தகைய அமானிதம், இது ஒரு நேர்மை. நேர்மை என்பது ஒரு அமானிதம். இது நம்மள்கிட்ட இருக்குதா? ஒரு காலத்தில் இருந்தது என்று பெருமை பேசுகிற நிலையில் நம்ம இருக்கிறோமே தவிர, இன்றைக்கு மாற்றார்கள் முஸ்லிம்கள் என்றால் நேர்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கிறோமா? இல்லை. சொல்லப்போனால் மற்றவங்கள்ட்ட நேர்மை இருக்கிற அளவுக்கு கூட முஸ்லிம்கள்ட்ட இல்லை. மற்ற சமுதாய மக்கள்கிட்ட இருக்கிற நேர்மை கூட நம்மிடத்துல கிடையாது என்பதுதான் யதார்த்தமாக பார்க்கிறோம். நேர்மை இல்லாதிருப்பது நயவஞ்சகத்தனத்தின் அடையாளம், முனாஃபிக்குகளுடைய அடையாளம் என்று பல ஹதீசுகள்ல சொன்னான். இன்றைக்கு அந்த நேர்மை நம்மளிடத்துல இல்லை. அபுல் வஃபாங்கிற ஒரு பேரறிஞர், ரொம்ப ஏழ்மையில் உள்ள ஒரு பேரறிஞர், அவர் அப்படியே நடந்தே ஹஜ்ஜுக்கு போனார். அந்த காலத்தில் அப்படி போவாங்க. ஒன்றுமே இல்லாத வறியவர் தான். மக்கால தெருவில் கீழே ஒரு பொருள் கிடக்குது, என்னன்னு பார்த்தா விலை உயர்ந்த ஒரு மாலை ஒன்று கிடைக்குது. சாதாரண மாலை இல்லை, சாதாரண மணிகள் கொண்ட மாலை இல்லை, அதில் முத்து விலை உயர்ந்த மாலையாக இருக்குது. இவ்வளோ விலை மதிப்புள்ள பொருளை யார் தவற விட்டாங்கன்னு தெரியலையே. எல்லா இடங்கள்லையும் சொல்கிறார், இப்படி ஒரு விலை உயர்ந்த பொருள் கிடச்சிருக்குது, அடையாளத்தை சொல்லி யார் வாங்கணுமோ வாங்கி கொள்ளுங்கன்னு சொல்லி அப்படியே செய்கிறாரு. ஹஜ்ஜுடைய நாளும் ஆரம்பித்து விடுகிறது. அரஃபாவுக்கும் போயிட்டாங்க, அங்கேயும் அறிவிப்பு செய்கிறார். அங்கே மக்கள் வந்து சொல்கிறாங்க அவர்கிட்ட, அபுல் வஃபா அவர்களே, ஒரு வயதான பெரியவர் ஒரு பொருளை காணாக்கி விட்டதா சொல்லிட்டு இருக்கிறாரு மக்களிடத்துல, ஒருவேளை நீங்கள் எடுத்து வச்ச பொருள் அவருடையதாக இருக்கலாம்னு சொல்லி. அப்படியா, சந்தோஷம், எனக்கு ஆள் கிடைச்சா போதும், அவர்கிட்ட வந்து எந்த பொருளை நீங்கள் தொலைச்சிங்க. மார்க்கத்தில் தொலைந்து போன பொருளுக்குரிய சட்டம் தனியாக இருக்குது, ஹதீஸில் அதுக்குன்னு பாடமே இருக்குது, பாபுல் லோக்குத்தான்னு சொல்லி கீழே கண்டெடுக்கப்பட்ட பொருள், அதுக்குரிய சட்டம் இருக்குது. அப்படி ஒரு பொருளை எடுத்தால் எப்படி அறிவிப்பு செய்யணும், எடுக்கப்பட்ட பொருளை பொறுத்து சில பொருள்களை 3 வருஷம் அறிவிப்பு செய்யணும். 3 வருஷம் அது அறிவிப்பு செய்கிற முறையெல்லாம் இருக்குது. எங்கே அறிவிப்பு செய்யணும், வாரத்தில் எத்தனை நாள் செய்யணும், அப்புறம் மாசத்தில் எப்படி செய்யணும், இப்படி ஒரு கணக்கு இருக்குது. அந்த பொருளை பொறுத்து உரியவர் வந்துட்டா அவர் அடையாளங்களை சொல்லணும். அதுக்கெல்லாம் வந்து மார்க் அழகான சட்டங்களை வச்சிருக்கு. கேட்குறார், என்ன அடையாளம் சொல்லுங்க. அவர் சொன்னார், பார்த்தாரு, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ரொம்ப சந்தோஷங்க, கீழே கிடந்த ஒரு விலை மதிப்புள்ள பொருளாக இருக்குது, யாருடையதோ தெரியலையேன்னு சொல்லி அந்த பெரியவரிடத்துல சந்தோஷமாக கொடுத்துட்றாரு. சரிங்களா? அமானிதம், விலை உயர்ந்த பொருள் தான். இவர் ஒன்றும் இல்லாத ஏழை, கிடைச்சதை வச்சிருக்கலாம், அவர்கிட்ட கொடுத்துட்டார். அல்லாஹாலா இது போன்ற பேணுதல் அமானிதங்களை பாதுகாக்கிற மக்களை அல்லாஹ் கைவிடுறதில்லை. அபுல் வஃபா சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நான் ஹஜ் எல்லாம் முடித்து அப்படியே மெது மெதுவாக பயணம் செஞ்சு பைத்துல் முகத்தஸ் வந்தேன்.
பைத்துல் மக்திஸ்ங்கிறது சிரியா. அன்னைக்கு சிரியாங்கிறது பறந்து விரிந்துபட்ட ஒரு தேசம். அந்த ஷாம்ங்கிற அந்த நகரத்தை தான் பல கூறுகளாக உடைச்சி பிரித்து சின்ன பின்னமாக்கி போட்டானுங்க எல்லாம் சேர்ந்து, ஆங்கிலேயர்கள், அரபு தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து. இல்லைன்னா இப்போ இருக்கிற பைத்துல் மக்திஸ்ங்கிறது சிரியாவில் தான் இருக்குது. ஒரு சிலர் நான் பைத்துல் முகத்தஸ் வந்தேன், அங்கே வந்து வணக்கங்கள் கொஞ்சம் செஞ்சுட்டு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போனேன். சிரியாவுடைய ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளியில் போய் தங்கினேன். கொஞ்சம் பசி, கடுமையான பசி, ரொம்ப நாளாக என்னங்க கொஞ்சம் சாப்பாடு தான், இப்போ ஒன்றுமே இல்லாமல் பசியில் படுத்திருக்கிறேன். அப்போ அந்த பகுதி மக்கள் தொழுகைக்கு வந்தாங்க. அங்கே தொழுகை நடத்த ஆள் இல்லை. அவங்க என்ன பார்த்தாங்க, ஒரு அறிஞர் மாதிரி தெரியுது, நீங்கள் தொழுவிக்கிறீங்களா? எங்கள் பள்ளியினுடைய இமாம் வஃபாத் ஆகி சில நாட்கள் ஆகுது, அடுத்த இமாம் நாங்கள் நியமிக்கலை, சில வருஷங்கள் ஆகிப்போச்சு, நீங்கள் தொழுவிக்கிறீங்களான்னு சொல்லி. சரி, தொழு வச்சேன், நானும் தொழு வைத்தேன். அடுத்த சில வக்தும் தொழு வச்சேன். என்னுடைய தொழுகை ஓதல் முறையெல்லாம் அந்த மக்களுக்கு பிடித்து விட்டது. அவங்க சொன்னாங்க, இங்கேயே இருந்து நீங்கள் இமாமாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, இமாம் அவருக்கு ஒன்றுமே இல்லை, குடும்பம் கிடையாது, எதுவுமே இல்லை. கொஞ்ச நாளாக இமாமாகவும் இருந்தேன். பிறகு மக்கள் சொன்னாங்க, இங்கே ஒரு பெரிய அறிஞருடைய மகள் இருக்கிறாங்க, அவங்கள உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அவங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அந்த பெண்ணை கல்யாணம் செஞ்சும் வச்சாங்க. திருமணமாகி சில நாட்களில் பார்க்குறாரு, இவர் மக்கால கீழே கடந்து எந்த பொருளை எந்த மாலை எடுத்தாரோ அந்த மாலை அந்த பெண்ணிடத்தில் அவருடைய மனைவி இடத்துல இருக்குது. இப்போ ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, இது எப்படி உங்க இல்லைன்னு சொல்லி. அந்தம்மா கேட்டாங்க, இதை பற்றி நீங்கள் ஏன் கேட்குறீங்க, இது என்னுடைய தந்தையுடையது, அவருடைய மாலை இது. அப்படியா, இது நான் மக்கால வந்து கீழே கடந்து எடுத்தேன், அதை ஒரு பெரியவர் வந்து வாங்கினார். இப்போ அந்தம்மா சொன்னாங்க, அந்த பெரியவர் யாரும் அல்ல, அவர் தான் என்னுடைய தந்தை, இந்த பள்ளியினுடைய முன்னாள் இமாமும் அவங்க தான். அவங்க இந்த மாலை எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு கொஞ்ச நாளில் மூத்தாயிட்டாங்க. அவர் துவா செஞ்சுட்டே இருந்தாங்க, அல்லாஹ் என் மகளுக்கு இந்த மாதிரி நேர்மையான ஒரு வாலிபரை கணவனா கொடுன்னு துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா அந்த துவாவை கபூல் செஞ்சு உங்களை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கிறான்னு சொன்னாங்க. பாருங்க அருமையானவர்களே, இப்படியெல்லாம் அமானிதம்ங்கிறது நாம பெருமை பேசுகிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்படி ஒரு பணக்கட்டை கீழே இருந்து எடுத்தா இந்த அமானிதம் நம்மள்கிட்ட இருக்குமான்னு யோசிச்சு பார்க்கணும். அற்ப பொருளோ பெரிய பொருளோ அமானிதம் பேணுதல் என்பது நம்மள்கிட்ட வேணும். அப்போ இந்த ஹதீஸில் முதல்ல அதான் சொன்னாங்க, அமானிதத்தை பேணுவது. பாருங்க, ஒரு பொருளை வித்துட்டா நம்ம கடமை முடிஞ்சது, தள்ளிட்டோம்னு நினைக்கிற எத்தனை பேர் இருக்கிறோம் இல்லையா? ஒரு சஹாபி வீட்டில் இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து அவருடைய குதிரையை வாங்கிட்டு போயிடுறாரு. போன பிறகு அந்த சஹாபி பின்னாலேயே ஓடுறாரு, வாங்கிட்டு போனவரை நோக்கி ஓடுறாரு. ஓடி அவரை நிறுத்தி கேட்கிறாரு, எப்பா இந்த ஒட்டகம் நல்ல கொளுத்த ஒட்டகம், குறை இல்லாத ஒட்டகம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒட்டகத்தை நீ எதுக்கு வாங்குற? இறைச்சிக்காக வாங்கினேன்னு சொன்னால் ஓகே, இது நல்ல இறைச்சி உள்ளது தான்.
பிரச்சனை இல்லை. என் வீட்டார் வந்து ஒரு விஷயத்தை சொல்லாமல் வித்துட்டாங்க, இறைச்சிக்குன்னு வாங்கியிருந்தா வியாபாரத்தை அப்படியே வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. எதுக்காக நீ வாங்கினேன்னு கேட்டார். ஏன்னா ஒட்டகம் அறுத்து இறைச்சிக்காண்டி வாங்குவாங்க, சவாரிக்கும் வாங்குவாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் மக்காவுக்கு போகணும், சவாரிக்காண்டி வாங்கியிருக்கிறேன். அப்போனா வேண்டாம்ப்பா, இந்த வியாபாரத்தை முறிச்சுக்குவோம். ஏன்னா இந்த ஒட்டகத்தினுடைய கால் குழம்புல வெடிப்பு இருக்குது, பிளவு இருந்துச்சுன்னு சொன்னால் அதனால் பாலைவனத்தில் சீராக பயணிக்க முடியாது. ஒட்டகத்தினுடைய கால் குழம்புல பிளவு இருக்குது. நீ மக்காவுக்கு வாங்குறதுக்காக போகிறதுக்காண்டி வாங்கினா இந்த ஒட்டகம் அதுக்கு தகுதி இல்லை, நீ கொடுத்த காசை வாங்கிட்டு ஒட்டகத்தை கொடுத்துருப்பா. இப்படி விற்ற பிறகு வாங்கினவனும் நம்ம இடத்த விட்டும் போன பிறகு இப்படி யாராவது போய் அமானிதத்தை நாம் பாதுகாப்போமா? யோசிச்சு பாருங்க. முஸ்லீம்கள் இத்தகைய குணத்தோடு இருந்தோன்னு சொன்னால் எந்த அரசும் நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க, மக்கள் வந்து நம்ம கூட இருப்பாங்க. இன்னைக்கு பிரச்சாரங்கள் மக்கள்கிட்ட எடுபடுதுன்னா இந்த மக்களும் என்ன நினைக்கிறாங்க, முஸ்லீம்கள் அயோக்கிய பேருக தான் இருக்கிறான், முஸ்லீம்கள் ஏமாத்து பேர் வழியாக இருக்கிறான், முஸ்லீம்கள் பொய் சொல்லக்கூடியவனா இருக்கிறான். இப்போ நாம உலகத்துக்கு சாட்சியாளர்களாக படைக்கப்பட்டிருக்கிறோம், மற்றவங்களை போல நம்ம கிடையாது. ஷுஹதா அலன்னாஸ், முழு உலகத்துக்கும் நம்ம சாட்சி. எதற்கு? நேர்மைக்கு சாட்சி நாமம். இப்போ அந்த ஷஹாதத் என்கிற உயர்ந்த பொறுப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நம்ம அதை பாழாக்கிட்டா எப்படி நம்ம கண்ணியத்தோடு வாழ முடியும்? எப்படி நமக்கு நெருக்கடிகள் வராமல் இருக்கும்? எனவே அருமையானவர்களே, ஹதீஸினுடைய முதல் விஷயம் ஹிஃப்து அமானத்தின், அமானிதத்தை பேணுங்க. ரெண்டாவது சிதுக்கு ஹதீஸ், உண்மை பேசுவது. உண்மை பேசுவது பற்றி நாம சொல்லவா வேண்டும்? அது நம்மள்கிட்ட எக்காலமும் இருக்கணும். கேலிக்கு கூட போய் பேசக்கூடாது. குழந்தைகள்கிட்ட கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அம்மா வெளியில விளையாடி கொண்டிருக்கிற தன் குழந்தைய உள்ளவா ஒரு பொருளை தருகிறேன்னு சொன்னபோது அந்த பெண்ணிடம் கேட்டாங்க, உள்ளவா ஒரு பொருளை தர்றேன்னு சொன்னது குழந்தை உள்ள வரணுங்கிறதுக்காண்டி சொன்னியா, நிஜமாவே ஒரு பொருளை கொடுக்கறதுக்காண்டி கூப்பிட்டியான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, நிஜமாவே உள்ள இருக்கிற ரொட்டி துண்டை கொடுக்க தான் கூப்பிட்டேன் சொன்னாங்க. ஒருவேளை குழந்தை உள்ள வரணுங்கிறதுக்காண்டி சும்மானாச்சும் உள்ளவா ஒரு பொருளை தரேன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா ஒரு பொய் சொன்ன பாவம் உன் மீது எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ லேசான குழந்தைகள்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு கூட நீங்கள் பொய் சொல்ல முடியாது அப்படிங்கிறத உணர்த்தினாங்க. ரெண்டாவது குணம் இது. இதெல்லாம் இருந்தால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. மூணாவது என்ன? ஹுஸ்னு ஹலீகா, நல்ல குணம். நல்ல குணத்தை பற்றி எவ்வளோ பயான் செய்யலாம். இன்றைக்கு ஓதப்பட்ட நூன் வல் கலம்ங்கிற சூறாவில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணத்தை போற்றுகிறான். இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அக்ஸரு மா யுத்ஹிலுன் நாஸல் ஜன்னா ஹுஸ்னுல் குலுக். மக்களை அதிகமாக சொர்க்கத்தில் கொண்டு சேர்ப்பது தொழுகை அல்ல, நோம்பல்ல, ஜக்காத் அல்ல, ஹஜ் அல்ல, நல்ல குணம். அதிகமாக சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது எது? நல்ல குணம். நரகத்தில் மக்களை அதிகமாக தள்ளுறது இந்த நாவுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, அந்த நல்ல குணங்கள், குணம் யார்கிட்டங்க வெளிப்படணும்? நம்மள்கிட்ட நல்ல பழகுறாங்களே அவங்கள்ட்ட நல்ல பழகிறதா குணம்? நம்மை பகைக்கக்கூடியவர்களிடத்துல, வெறுக்கக்கூடியவர்களிடத்துல வெளிப்படுத்துவதுதான் குணம். அதனால தான் சொன்னாங்க, சதக்காக்களில் சிறந்த சதக்கா எது அப்படின்னு கேட்கப்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸதகத்து அலா திர்ரஹ்மில் காஷிஹி, உன்னை வெறுக்கின்ற உன்னை ஒதுக்குகின்ற உறவினருக்கு கொடுன்னு சொன்னாங்க. நம்ம சரிக்கு சமமாக தான் நடக்கணும். அவன் பேசுனா நான் பேசுவேன், அவன் மரியாதை கொடுத்தா நான் மரியாதை கொடுப்பேன், அவன் உபகாரம் செஞ்சா உபகாரம் செய்வேன். இவன் சரிக்கு சமமாக நடக்கிறவன், உறவை பேணுபவன் அல்ல. வெறுக்கிறவன்கிட்ட போய் உதவி செய், இந்த சதக்கா செய்யின்னு சொன்னாங்க. எனவே நல்ல குணத்தை கடைபிடிங்க. நாலாவது தான் உணவில் பேணுதல். உணவுல பேணுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைய நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இன்றைய உணவுகள் எதுவுமே ஹலாலை தையவே கிடையாது. தூய ஹலால் அப்படின்னா இல்லை, எல்லாமே கலப்படங்கள் ஆகிப்போச்சு. உணவுல பேணுதல் தான் நமக்கு இபாதத்தில் சுவையை தரும். உணவுல பேணுதல் தான் துவாவுடைய கபூலியத்தை தரும். உணவுல பேணுதல் தான் ஹராம விட்டும் பாதுகாக்கும். உணவில் பேணுதல் தான் எல்லாமுமாக இருக்குது. இன்றைக்கு அது எல்லா இடங்களிலுமே இல்லாமல் ஆகிப்போச்சு. பள்ளிவாசல்களில் ரமதான் காலங்களில் இஃப்தாரு, சஹரு, கஞ்சி என்று பலதும் வைக்கிறாங்க. அதில் கூட பேணுதல் இல்லை. யாருடைய காசை வாங்குகிறோம், யார்கிட்ட வாங்குகிறோம், பேணுதல் இல்லை. இது நம்ம யாரையும் குறை சொல்வதற்கு சொல்லலை, அதான் உண்மையாக நடக்குது. வந்தால் போதும் அப்படிங்கிற அடிப்படையில் யார் கொடுத்தாலும் வாங்கி இஃப்தாருக்கு போடுறாங்க, யார் கொடுத்தாலும் சரி சஹர் சாப்பாடு, யார் கொடுத்தாலும் கஞ்சி. அப்போ உணவுல பேணுதலுங்கிறது பள்ளிவாசல்ல இல்லைன்னா வேற எங்கே உலகத்தில் இருக்க முடியும்? பள்ளியே தக்வாவையும் மனிதனிடத்தில் உயர்ந்த குணங்களையும் வர வைக்கிற இடம் பள்ளி. அந்த பள்ளியில் நடக்கிற அமல்களில் கூட பேணுதல் இல்லைன்னு சொன்னால் வேற எங்கே பேணுதலை எதிர்பார்க்க முடியும்? சொன்னாங்க, இந்த நாளையும் பேணுறது கஷ்டம். இந்த நாளையும் பேணுனா என்ன ஆகும்? அப்போ ரொம்ப பேர்கிட்ட இருந்து வராது, கஞ்சிக்கு பணம் வராது. நிர்வாகத்தினுடைய கவலை அதானே, கஞ்சிக்கு என்னைக்கு 30 நாளைக்கு பணம் வந்துடணும். இந்த பேணுதலை கடைபிடிச்சா வர்றது கஷ்டமாகும் தான். பெருமானார் சொன்னாங்க, இழப்பு வரலாம் துனியால, ஆனால் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, இந்த நாலு குணம் இருந்தால். ஆக முத்தான இந்த நாலு விஷயம்: அமானிதத்தை பேணுவது, உண்மை பேசுவது, நல்ல குணங்கள், உணவில் பேணுதல். இந்த நாளையும் கடைபிடித்தால் இந்த உலகத்தில் எது கிடைக்காமல் போனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைன்னு சொன்னாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த அழகான நான்கு விஷயங்களை நம் வாழ்க்கை முழுவதும் கடைபிடிக்கிற தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.